காலைதோறும் தேவனின் வார்த்தை. சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அன்பானவர்களே, கர்த்தர் அவரை தேடுகிற ஒருவரையும் கைவிட மாட்டார். நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் கர்த்தரை ஆராதிப்பேன், என் ஜெபத்தை கைவிட மாட்டேன் என உறுதியாய் இருப்பவர்களாக நாம் இருப்போமானால் நாம் கலங்கவோ பயப்படவோ தேவையில்லை. ஏற்ற நேரத்தில் தேவனின் ஒத்தாசை நம்மை வந்தடையும் என்று முழு நிச்சயத்தோடு நம்பியிருக்கலாம். நிச்சயம் தேவன் கைவிட மாட்டார். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவனே, நாங்கள் உம்முடைய நாமத்தை நன்றாய் அறிந்தவர்களானதினால் உம்மையே நம்பியிருக்கிறோம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் அனைவரும் உம்மை தேடுகிறவர்களானதினால் நீர் ஒருபோதும் அவர்களை கைவிடாமல் அவர்களுக்கு துணை நின்று ஜெயம் தரப்போகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.